அனைவருக்கும் வணக்கம். நான் தலைமுடி உதிர்றதுக்கு ஒரு மருந்து சொல்கிறேன். அது என்னன்னா, சோத்து கத்தாழை நல்லா கனமாக சதையாக இருக்கிற சோத்து கத்தாழைய நறுக்கிக்கணும். நறுக்கி முனியை நறுக்கிட்டு இந்த சைடில் உள்ள முள்ளையும் நறுக்கிட்டு அதை என்ன செய்யணும், ஒரு சைடாக வகுறணும். வகுந்து கத்திட்டையோ பிளேடுட்டையோ வகுறணும். வகுந்துக்கிட்டு வெந்தயத்தை நடுவே கொட்டணும். கொட்டி அது கொள்கிற அளவுக்கு கொட்டி சேர்த்து மூடணும். மூடி அப்படியே அந்த தண்ணி வடியும். அதை சேலைகளெல்லாம் வடியாமல் அப்படியே நாரை போட்டு ரெண்டு பக்கம் கட்டணும். கட்டிட்டு அதை வந்து ஒரு வேலியிலையோ ஒரு கொடி கழுத்துலையோ உயரத்தில் கட்டி தொங்க விடணும். தொங்க விடும்போது அதை கொஞ்ச நேரத்துக்கு தண்ணியாக ஊற்றும். அதை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் ஊற்றாது. ரெண்டு நாள் சேர்ந்து மூணாம் நாள் அதை எடுக்கணும். எடுத்து கட்டெல்லாம் பிரிச்சுட்டு அவுத்து பார்த்தா நல்லா பயிர் மாதிரி முளைச்சிருக்கும், பயிர் வந்திருக்கும். அதை என்ன செய்யணும், ஒரு தட்டில் தட்டில் வலிச்சு அதை நல்லா காய வைக்கணும். காய வச்சு நிழல் காய்ச்சலையே அந்த மாதிரியே தான் காய வைக்கணும். காய வச்சு நல்லா சுக்காங்கல்ல நல்லா சருகு மாதிரி இப்படி பிடிச்சி பார்க்கல சருகு மாதிரி போயிடும். காஞ்ச உடனே தேங்காய் எண்ணெயில் போட்டு வச்சுக்கிட்டால் அது ஒரு மாதத்துக்கு அது வாசனையாக இருக்கும், தலைக்கு நல்லா இருக்கும். முடிக்கு இந்த பூச்சி வெட்டுக்கு அது தேவையில்லை. அது ஒரு நல்ல மருந்து. அது கசப்பாக இருக்கு இல்லையா, அது வந்து அந்த பூச்சி வெட்டை மாற்றும். அது தலைமுடி வெடிச்சு வெடிச்சு இருக்கிறதெல்லாம் இருக்காது, முடி ஒத்துக்காது, நல்லா வரும் தலைமுடி. அதே மாதிரி செஞ்சு ஒரு மாதத்துக்கு ஒருக்கா அந்த வெந்தயத்தை கொட்டிட்டு வேற அதே மாதிரி செஞ்சுக்கிட்டீங்கன்னா அது நல்லா இருக்கும், தலைமுடிக்கு நல்லா வாசனையாக இருக்கும். அது நம்ம விட்டு தமிழ்நாட்டு மருந்து. அது நல்லபடி செய்யுங்க. நன்றி, வணக்கம்.